ரெடி டு மூவ் இன் கண்டிஷனில் புதிதாக கட்டப்பட்ட 2 BHK வீடு ஒன்று விற்பனைக்கு இருக்குங்க. இந்த வீடு இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மணலி New Town, Chennai. Vivekananda Vidyalaya ஸ்கூல்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே வந்து வீடு இருக்குது. இந்த வீட்டுக்கு metro water, bore water, sewage line system எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ரூம் கூட அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து இந்தியன் கிளாசெட் டைப் வந்து கொடுத்துருக்கோம். இப்போது இந்த வீட்டோட ஹால் பார்க்கலாம். அழகான ஃபால் சீலிங் ஒர்க் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வீட்டோட கிச்சன் பார்க்கலாம். இந்த வீட்டோட கிச்சன் கூடவே பின்னாடி வந்து சர்வீஸ் ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம். இங்கே நீங்கள் வாஷிங் மிஷினும் வச்சுருக்கலாம். மல்டி பர்பஸ் யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா 717 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட வீடு. இந்த வீடு நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு CMDA அப்ரூவ்டும் இருக்குது. இது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். ஒரு சைடு வால் ஃபுல்லாக ராயல் ப்ளே ஒர்க் டிசைன் வந்து பண்ணியிருக்கோம். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்ததாக இந்த பெட்ரூம் கூடயும் அட்டாச் பாத்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். கிச்சன் கிளாசெட் டைப்பில். இந்த வீடு நீங்கள் வாங்குறதுக்கு லோன் வசதியும் நாங்களே ஏற்பாடு பண்ணி தரோம். வீட்டை சுற்றிலும் பாருங்கள், நிறைய வீடாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை வந்து பார்க்கவும் மேலும் தகவலுக்கு டிஸ்பிளேல தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.